ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் கருணைத்தொகை வழங்குவது சார்ந்து அரசினுடைய புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கு. இது என்னென்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்வில் ஈடுபட்டு தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் கருணை தொகை வழங்குவது சார்ந்த சில முக்கியமான வழிகாட்டு நெறிமுறைகள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு புதிய வகை வழிகாட்டு நெறிமுறையில அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து துறைகளும் வங்கிகளும் இந்த புதிய ஓய்வூதிய வழிகாட்டுதல் பற்றிய தகவல்களை தெளிவாக வெளியிடணும் அப்படின்ற மாதிரியும் உத்தரவிடப்பட்டிருக்குது. ஸோ பொதுவாகவே ஒரு ஓய்வூதியதாரர் வந்துட்டு அதிக வயதாகும் போது அவருடைய தேவைகள், வாழ்க்கை செலவு எல்லாமே அதிகமாக வழக்கம். ஏன்னா வந்துட்டு வயதான காலத்தில் அவர்களுக்கான அந்த மருத்துவ செலவு அந்த மாதிரி அதிக தேவைகள் இருக்கிறதுனால அவர்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரியும் நீண்ட காலமாக கோரிக்கை இருந்த வண்ணமாக இருக்கு. ஸோ இந்த அதிகமாகக்கூடிய செலவுகளை நிர்வகிக்கக்கூடிய வகையில் கூடுதல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள், அதே போல கருணைத்தொகை, இது இந்த மாதிரியான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு இந்த புதிய வகை வழிகாட்டு நெறிமுறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல, அதாவது இந்த ஓய்வூதிய செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துறைகளும் சரி வங்கிகளும் உடனடியாக இதை கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பானது சிசிஎஸ் விதிகள் 2021 விதி 44இன் துணை விதி 6இன் கீழே தேவைகளுக்கு ஏற்ப இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு ஓய்வூதியர், அதாவது மத்திய அரசு ஓய்வூதியர் 80 வயது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு இந்த பலன்களை வழங்கக்கூடிய வகையில் இந்த செயல்பாடானது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பணியாளர் பொது குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தினுடைய சமீபத்திய அறிவிப்பின்படி கருணை உதவித்தொகை என்ற பெயரில் மத்திய அரசாங்கம் இந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ 80 வயது அல்லது மேற்பட்ட மத்திய அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெற்ற தகுதியுள்ள மத்திய அரசு பணியாளர்கள் இந்த கூடுதல் ஓய்வூதியத்தை தகுதியுடையவர்களாக ஆவாங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியனுடைய வயதை பொறுத்து கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கருணை ஊதியம் தொடர்பான வழிகாட்டுதல்களை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறதாகவும், 80 வயதுக்கு மேற்பட்ட சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு கூடுதல் ஓய்வூதியமாக 80 முதல் 85 வயது வரைக்கும் 20% அவருடைய அடிப்படை ஓய்வூதியத்தில் கூடுதலாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும், 85 முதல் 90 வயதுடைய ஓய்வூதியதாரர்களுக்கு அடிப்படை ஓய்வூதியத்தில் 30% கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள் அப்படின்ற மாதிரியும், 90 முதல் 95 வயதுடைய மூத்த குடிமக்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் 40% கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும், 95 முதல் 100 வயதுடையவர்கள் 50% கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள் அப்படின்ற மாதிரியும், 100 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய சூப்பர் சீனியர் சிட்டிசன்கள் அடிப்படை ஓய்வூதியத்தை 100% கூடுதல் ஓய்வூதியத்தை கருணை தொகையாக பெறுவார்கள் அப்படின்ற மாதிரியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் ஏற்கனவே வந்துட்டு நாடாளுமன்ற நிலைக்குழுவுடைய பரிந்துரை என்ன அப்படின்னா, ஒரு ஓய்வூதியர் 65 வயதை அடையும் போதே வந்துட்டு அவர்களுக்கு 5%, 70 வயது போது 10%, 75 வயது போது 15%, இந்த மாதிரி ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வரைக்கும் அது நடைமுறைக்கு வரல. ஓய்வூதியர்களும் ஓய்வூதிய சங்கங்களும் தொடர்ந்து அரசாங்கத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், 65 வயது முதலே அவர்களுக்கு இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை தான். இந்த கோரிக்கை அதை நாடாளுமன்ற நிலைக்குழுவாலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதால மிக விரைவில் அமலுக்கு வரணும் அப்படின்றதான் ஓய்வூதியருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அவர்களுக்கு அந்த பணம் இருக்கிற அவர்களுடைய ஆயுட்காலமே வந்து குறைவாக இருக்கக்கூடிய காலத்தில் இந்த ஓய்வூதியம் கூடுதலாக வழங்குறதுனால எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்றதால தான் ஓய்வூதியர்கள் அவருடைய காலத்திலேயே அவருடைய மருத்துவ செலவுகளுக்கு பிற தேவைகளுக்கு யாரையுமே எதிர்பார்க்காம இருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இருக்காங்க. அரசாங்கம் நிச்சயமாக அதை பரிசீலனை செய்து உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்புறம் தான் நம்மளுடைய கருத்து. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல இருங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.